குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபத்திலிருந்து குரு மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய நன்மைகள் இருக்குது, அதே நேரத்தில் சின்ன சின்ன குறைகளும் உண்டு. பத்தாம் இடத்துல குரு இருந்தால் பதவி பால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது உண்மையாகவே உங்களுக்கு வேலையில் தொழில் அவ்வளோ அழுத்தத்தை கொடுக்குமா, இல்லை ரிலாக்ஸ்டாக இருக்கலாமா? இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அந்த கண்டகச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பிலிருந்து உங்களுக்கு பாதிப்பை நிவர்த்தி பண்ணி கொடுக்குமா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, குறைபாடுகள் இருந்ததுன்னா அதை ரெடி பண்ணுறதுக்கு உண்டான வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறதையும் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ குரு மிதுன ராசிக்கு வந்தாச்சு. கன்னிக்கு அது என்ன பலனை தரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல கன்னி ராசிக்கு குரு யாருன்னு பார்க்கணும். கன்னி ராசிக்கு குரு நான்காம் அதிபதி. வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம், நிலம், அது சொந்தமான விஷயங்களை சொல்லக்கூடிய அமைப்பு நான்காம் இடம். நான்காம் இடத்து அதிபதி குரு பகவான், அதற்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம். அதே நேரத்தில் ஏழுக்குடையவர். ஏழாம் இடம் அப்படிங்கிறது பாதகஸ்தானமாக வரும் கன்னிக்கு. இருந்தாலும் ஏழாம் அதிபதி குரு பத்தில் போய் அமர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். பல வகையில் சின்ன சின்ன குறைகள் உண்டு, அதை பார்ப்போம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது, நண்பர்களை சொல்லக்கூடியது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை சொல்லக்கூடியது, வெளிவட்டார போக்குவரத்து, பொதுஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதையை சொல்லக்கூடியது. அந்த ஸ்தான அதிபதி போய் பத்தில் உட்கார்றார். பொதுவாக குரு பத்தில் இருந்தால் என்ன அப்படிங்கிறதும் ஒரு அமைப்பு இருக்குது. பொதுவாக குரு பத்தில் உட்கார்ந்தா தொழில் ரொம்ப கஷ்டப்படுத்தும் அப்படின்ற ஒரு வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்போம், நிறைய சேனலில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அப்படி ஏதாவது நடக்குமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்னதான் செய்வார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய நன்மைகளை லைனாக பார்த்துடலாம். நீங்கள் என்ன ஃபீல்டில் வேணால் இருந்துட்டு போங்க, எந்த ஃபீல்டில் வேணால் இருங்க, மார்க்கெட்டிங்கில் இருங்க, ப்ரொடக்ஷனில் இருங்க, டெவலப்பிங்கில் இருங்க, டெஸ்டிங்கில் இருங்க, என்ன டொமைன் எந்த அமைப்பில் இருந்தாலும் சரி, அதில் கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை, தனி கௌரவம், உங்களுடைய திறமைக்குண்டான ஒரு தனி அந்தஸ்து அப்படிங்கிறது இந்த பத்தாம் இடத்து குரு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய நல்ல விஷயம் அதுதான். எந்த சூழல்ல என்ன எது தொடர்பான தொழில் இருந்தாலும் சரி, முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பதவி, இந்த அதிர்ஷ்டம், இந்த பொறுப்பு, தனித்துவம் எல்லாமே நேர்மையா தர்மத்திற்கு துணையாக நின்று வேலை செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் கிடைக்கும். குறுக்கு வழியில ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டு ஒரு இல்லீகலான ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய எந்த நபருக்கும் இது ஒத்து வராது அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நேர் வழியில குரு நேர்மையானவர், எல்லாத்துக்கும் போதனை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர், எல்லாரும் மதிக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா குரு. இப்போ அவர் வந்து நல்ல வழியில போறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துருவார். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை தர்றதுக்கு காத்துட்டு இருக்குது நல்ல வழியில செயல்படும் போது. இல்லீகலா போகும்போது வர்ற விஷயங்களை, வர்ற பாதிப்புகளை எதிர்கொள்றதுக்கு தயாராகிக்குங்க. அதை சாலிடாக சொல்லிக்கிறேன். நேர் வழியில போகும்போது நல்ல பொருளாதார வசதிகளை உண்டு பண்ணி கொடுக்குது. நீங்க மட்டும் இல்லாம உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துது. ஆள் பலம், அதிகார பலம் சொல்லுவோம் இல்லையா, இங்க ஆள் பலத்தை அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்குது பத்தாம் இடத்து குரு. ரொம்ப கண்ணியமா பெரிய மனிதர்கள் போல நடந்து கொள்வீர்கள் இந்த காலகட்டம். ஸோ அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. இயலிசை நாடகத்துறையில, கம்ப்யூட்டர்ல, அதான் என்ன துறையிலாலும் சரி, முக்கியமாக அந்த இயலிசை நாடகத்துறையில கம்ப்யூட்டர் சம்மந்தமான, கோடிங் சம்மந்தமான, அஸ்ட்ராலஜி சம்மந்தமான, ஃபினான்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் சூப்பராக இருக்குது. முக்கியமாக அந்த சிங்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, கன்னி ராசியில சிங்கர்ஸ் பிறந்திருந்தாங்கன்னா இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும். பேரு, புகழ், அந்தஸ்து, கீர்த்தி எல்லாத்தையும் கொடுத்துரும். அதை தான் டைட்டிலாகவே கொடுத்துருப்பேன். பத்தாம் இடத்துக்குரிய எத்தனையும் செய்ய கடமைப்பட்ட கிரகமாக இருக்குது நேரு வழியில செய்யும் போது. ஓகே, முக்கியமாக அந்த ஜெம்ஸ்டோன் வியாபாரமெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, ஜெம்ஸ்டோன் ஜெம்ஸ்டோன்னா தெரியுமில்ல, மரகத பச்சை, ஒவ்வொரு ராசி ராசி கற்கள். ஸோ அதில் இருக்கிறவங்களுக்கு, அது சம்மந்தமான ஆய்வில் இருக்கிறவங்களுக்கு, அது சம்மந்தமாக அஸ்ட்ராலஜியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது ஜெமாலஜின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, அந்த ஃபீல்டே இப்போ இந்த காலகட்டம் முன்னேறிடும். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு, கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் அதில் இருந்தீங்கன்னா அந்த ஃபீல்டு உங்களை முன்னேற்றிடும். ஓகே, சரி, அதுக்கப்புறம் வேற என்ன சார் நல்லது அப்படின்னா, பூர்வீக சொத்து இருக்கு இல்லையா, பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, வம்பு வழக்குகள், தொந்தரவுகள் ஏதாவது இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு, அந்த நட்பு உங்களுடைய பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்குண்டான ஒரு வழியை கொடுத்துருது. பூர்வீக சொத்து கைகூடுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சரி, பத்தாம் இடத்திற்கு இருக்கக்கூடிய குரு குழந்தை பேரை ஏற்படுத்திடுமா அப்படின்னு கேட்டா உறுதியாக ஏற்படுத்தும். இது வந்து என்னன்னா, பத்தாம் இடத்து குரு என்னன்னா சிம்பிளா கர்மம் செய்ய புத்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஆண் வாரிசுகளை தருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. என்ன ஒரு சின்ன குறையோட அந்த குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமை அமைப்புகளை சொல்லுது. சுயஜாதகத்தை பொறுத்து அந்த குறை எவ்வளவு பெருசா இருக்கும், இல்லை சின்னதா இருக்குமா, வெயிட் கம்மியாக பிறக்குதா, இல்லை ஒரு நாலு நாள் முன்னாடியே பிறந்துருதா, அதுவும் குறைதான். ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி பிறக்கிறதும் குறைதான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா, கொடி சுத்தி பிறக்குதா அப்படிங்கிறத சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஆனால் கன்னிக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை இது ஏற்படுத்துது. அதுக்கான முயற்சிகள் எடுத்தா போதுமானது. வம்ச விருத்தி உண்டு. வம்ச விருத்தினா ஆண் வாரிசுன்னு அர்த்தம், சரிங்களா? உண்மையின் வழி நேர்மையின் வழி செல்லும் போது நிறைய பெரிய மனிதர்களுடைய நட்பும் நல்ல பொருளாதார முன்னேற்றமும் இந்த காலகட்டம் உங்களால் பார்க்க முடியும். வாழ்க்கை துணை எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் அவங்களுடைய மனநிலைமையை நல்லபடியாக மாத்துறதுக்குண்டான வேலையை அந்த குரு செஞ்சிருவாரு. ஈவன் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து கண்டகச்சனியாக இருந்தாலும் கடகத்திற்கு சாரி கன்னிக்கு கண்டகச்சனியாக இருந்தாலும் இது உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கணவன் மனைவியிடையே ஒரு புரிதலை ஏற்படுத்துது. ஆனால் இதுலேயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அது என்னங்கிறத பார்ப்போம். கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கசப்புகளையும் கொடுக்கும். இந்த ஏழாம் அதிபதி பத்தில் இருக்கிறதுனால அதை பற்றி தீ தீர்க்கமாக பார்ப்போம். நெகட்டிவை சொல்லும்போது அதில் பார்ப்போம். இவரோட தொழிலை மற்றவங்க பின்பற்றி இவர்களை ஒரு வழிகாட்டியாக வச்சு மற்றவங்களும் முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்போ கன்னி உங்களுடைய விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய தொழில் இப்போதைக்கு நீங்கள் வெளியில் சொல்கிறதுனால எல்லாரும் நல்லா இருக்கிறான்னு நினைப்பீங்க. உங்களை நம்பி உங்களை உங்கள் கூட இருந்து டெவலப் ஆனவன் பின்னாற்கள்ல உங்களுக்கு உதவி செய்ய மாட்டான். அவன் தொழில் டெவலப் பண்ணிட்டு போயிடுவான், உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாயிடும். அதனால் சிம்பிளாக சொல்கிறேன், இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் ரகசியங்களை வெளியில் பகிர்ந்துக்காமல் இருங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க. என்னதான் சொந்த பந்தம் அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட உங்களை விட்டுட்டு கலந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போதைக்கு கூட இருப்பாங்க, பின்னாற்கள் அது பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லுது. வேணுங்கிற அளவுக்கு பொருளாதார வசதிகள், காசு பணம் அப்படிங்கிறது வந்து போகிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு கவர்மெண்ட் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, படிக்கிறீங்க, இந்த மாதிரி போட்டித் தேர்வுகள் பண்ணுறீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கு போனாலும் சரி, ஒரு கோர்ட்டில் இருக்கக்கூடிய வக்கீலோ நீதிபதியோ ஜட்ஜோ உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார் சொல்கிறீங்க, இந்த கேஸ் இப்படி இருக்குது, உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு சொல்கிறீங்க, உங்கள் ஐடியா என்னன்னு சொல்லி போட்டு உங்ககிட்ட ஐடியா கேட்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள வருது. அதாவது உங்களுடைய அந்த அனுபவ அறிவை அவங்க பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. மக்கள் ஆதரவு உண்டு. அதே போல் சித்தர்கள், சித்த புருஷர்கள், பெரிய மனிதர்களுடைய ஆசீர்வாதம் இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாமே நல்லா இருக்கு. இன்னும் இன்னும் சொல்ல போனா குடும்பத்துல இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த குரு பகவான் தருவார். குடும்பத்துல நிறைய சலசலப்புகள், சண்டைகள், சச்சரவுகள், குடும்பத்திலிருந்து ஒரு ஆள் பிரிஞ்சு போறது, இல்ல குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயே தேவையில்லாத வாக்குவாதங்கள் வர்றது, பேச்சுவார்த்தைகள் சரியில்லாம போறது, உள்ள ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டு பேசாம இருக்கிறது, இல்ல பெண்களால இன்னொரு பெண்ணுக்கு அழுத்தம், ஒரு ஆணால இன்னொரு பெண்ணுக்கு அழுத்தம், ஆணால இன்னொரு ஆணுக்கு அழுத்தம், அந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களே நம்மளை போட்டு கசக்கிட்டு இருந்த காலங்கள் மாறி இப்போ குடும்ப உறுப்பினர்கள் நம்மளுக்கு சாதகமாக மாறுவார்கள். நம்மளுடைய விருப்பங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நம்மளுடைய நம்ம நம்ம சீட்டு இருக்கிற நியாயத்தை அவங்க கேட்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் சொல்லுது. அப்போ பிரிந்த குடும்பம் கூட ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்புகளை இது ஏற்படுத்துது. பிரிந்த குடும்பம் கூட ஒன்று சேர்ந்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஓகே, அதே நேரத்தில் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வாகனம் வாங்கணும், சொத்து வாங்கணும் சொந்தமான விஷயங்கள் எதுனாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதில் நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருது. கையில் காசு வச்சுட்டு வீடு வாங்க முடியலன்னு இருந்த நிறைய கன்னிராசி என்பவர்கள் அந்த காலகட்டம் வீடு வாங்க போகிறீங்க. என்ன இருந்தாலும் சொந்த வீட்டில் சொந்த காலில் நிற்கணும்னு அந்த அந்த ஒரு வைராகியத்தை கடந்த காலங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி இருந்திருக்கும். அவங்க வீட்டில் நம்ம இருக்குங்காட்டி தான் நம்மளை போட்டு இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறாங்க. நம்ம நம்ம வீடு நம்ம சொந்த காலில் நிற்கிறோம் பிடிக்கிறோம் அப்படின்னா யாரும் நம்மளை கேட்பாங்க அப்படின்ற ஒரு மன அழுத்தம் மனசுக்குள்ள வந்திருக்கும். சொந்த காலில் நிற்கணும், சொந்த வீட்டுக்கு போகணுங்கிற ஆசை இருக்கும். இல்லைன்னா போகியதுக்காக லீஸுக்காக இன்னொரு பக்கம் போயிடுவோம், இங்கே இருக்கக்கூடாதுன்ற எண்ணம் வந்திருக்கும். ஸோ அந்த எண்ணம் ஈடேறக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறத சொல்லுது. அந்த அதுக்குண்டான காலம் வந்தாச்சு அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ வீடு மாற்றம், நில மாற்றம், வாகன மாற்றம் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் புதுசாக காரு வாங்குவீங்க, டூ வீலர் வாங்குவீங்க, வீடு புதுசாக வாங்குவீங்க, இல்லை புதுசாக நிலம் வாங்குவீங்க. ஸோ இந்த மாதிரி புதியதாக சில விஷயங்களை வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. நிறையா பேர் வந்து நகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எனக்கு தெரிஞ்சு குரு பார்வை இருக்கிறனால நகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதில் கரெக்டான கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எப்போ கம்மியாகும் அந்த டைமில் போய் எடுப்பீங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த நீங்கள் வாங்கின ரேட்டை விட மறுபடியும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைச்சலாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஸோ இது எல்லாமே நல்ல விஷயம்தான் உங்களுக்கு. ஓகே, தாயாரோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தாயார் உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய திறமையை மையப்படுத்தி அதற்குண்டான பொறுப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. எதிரிகள் கூட உங்களை கண்டு பயப்படுற அளவுக்கு உங்களுடைய திறமை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தாய்மாமனுக்கு இருக்க இருக்கக்கூடிய உடல்நல பிரச்சனைகளும் பொருளாதார நெருக்கடிகளும் சரியாகிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குது, வேலை பளு குறையுது, இது எல்லாமே சொல்லுது. ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அங்கே நீங்கள் ஓனராட்டம் நடந்துக்குவீங்க. உங்களுடைய அட்வை உங்களுடைய அட்வைஸை கேட்டு உங்களுடைய ஒப்பீனியன் கேட்டு தான் உங்களுக்கு உங்களுடைய மேலதிகாரிகளோ அல்லது உங்களுடைய ஓனரோ சில முடிவுகள் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ இதெல்லாம் நல்ல விஷயம், எல்லாம் நல்ல விஷயம். ஓகே, சின்ன சின்ன தவறுகள் குறைகள் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. எதுக்கடா ஒரு சம்மந்தம் இல்லாமல் இதை பேசுகிறாரு அப்படின்னு பார்த்துட்டா, நம்ம வீடியோ போட்ட அடுத்த செகண்ட் நம்மளோட வீடியோவை அப்படியே கட் பண்ணி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி வேறு பேக்ரவுண்டை வச்சு வேறு இதில் அவங்க சேனலில் போட்டுறாங்க. அதில் நம்பர் கிம்பர் எதுவும் கொடுக்கறது கிடையாது. ஸோ அதனால் வந்து நம்ம மக்கள் அதை என்னோடதை விட அதுதான் வியூஸ் அதிகமாக போகுது, போயிட்டு போகுது, தப்பு இல்லை. ஆனால் நிறைய டவுட் அதில் வருது, அது ரிப்ளைவே பண்ணுறது கிடையாது. கொஞ்சம் இல்லீகலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லீகலாக பண்ணீங்க அப்படின்னா, அந்த கன்னி ராசி கன்னி லக்னமாக இருக்கீங்க, இப்போ குரு பத்துக்கு வந்துட்டார் இல்லையா, இல்லீகலாக இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் உங்களுக்கு காத்துட்ருக்கு.
உறுதியாக பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருவார். ஓகே, ஸோ இந்த மாதிரி இல்லீகலாக போகுது. அந்த மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது சேனலில் இந்த இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பாக அது பண்ணுங்கள். அல்லது ஜோதிடம் சம்மந்தமான ஏதாவது தொந்தரவுகள், ஏதாவது டவுட்டுகள், இந்த மாதிரி நம்ம சொல்கிறதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, இதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு என்ன வழி என்ன ஏதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் உதவி செய்கிறேன். ஓகே, இப்போ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல போய் உட்கார்றாரு. ஸோ இது இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் என்ன? அரசாங்க கௌரவம் கிடைக்கும். அரசு அரிய அதிகாரிகளாக இருக்கிறவங்க அடுத்தடுத்த போஸ்டிங்கில் போவீங்க. ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயர், கவர்மெண்ட்டு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு திறமையாக நல்ல முன்னேற்றமெல்லாம் கிடைக்கும். உங்களோட திறமையை பாராட்டி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுது. அரசு கௌரவம் உண்டு. எல்லா பக்கமும் உங்களுடைய புகழ் மேன்மை அடையும் அப்படிங்கிறத சொல்லுது. மற்றவங்க மற்றவங்க பார்த்து உங்களை வணக்கம் வைக்கிற அளவுக்கு உங்களுடைய தகுதியை நீங்கள் உயர்த்திக்குவீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. எல்லா விதமான சுகங்களையும் அனுபவிக்க முடியும். இந்த காலகட்டம் ஐம்புலனை அடக்கி எப்படி நம்ம ஐம்புலனை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல சூட்சமான விஷயத்தை கற்றுக்குவீங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுது. நாலாம் அதிபதி பத்துக்கு போனா நாலாம் அதிபதி பத்துக்கு போனா அதாவது உங்கள் மாமியாரும் உங்களுடைய தாயாரும் ஒன்று கூடிக்குவாங்கன்னு சொல்லுது. மாமியாரும் தாயாரும் ஒன்று கூடிட்டாவே குடும்பம் சந்தோஷமா இருக்கும். சிம்பிளாக நான் சொல்கிறது யாருக்கு புரியுதோ இல்லையோ, குடும்ப தலைவிகளுக்கு புரியும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து ஏழாம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து பத்தாம் இடத்துக்கு போறார். ஸோ இங்கே தான் ஒரு பெரிய மேஜர் மிஸ்டேக் கணவன் மனைவி உறவுல என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்கள் சொல்கிறத ஒரு பர்சன்டேஜ் கூட கேட்க மாட்டாங்க. ஊர் மக்கள் கேட்பாங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல கேட்பாங்க, வெளி வெளி வட்டாரத்தில் அக்கம் பக்கத்தில் எல்லாரும் உங்கள் பேச்சுக்கு மரியாதை மரியாதை கொடுப்பாங்க. நீங்கள் தான் பெரியவர், உங்க உங்களுடைய அனுபவம் உங்களுடைய அறிவு எல்லாமே மிகச்சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை எப்படி அணுகிறதுன்னு உங்ககிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு புகழ்ந்து தள்ளிடுவாங்க. எல்லா அட்வைஸும் கூட கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பழக்க வழக்கம், சுயதிறன் வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கு இந்த வருஷம். என்னதான் வெளியில எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்தாச்சுன்னா வாழ்க்கை துணை கிட்ட அடிமையாக தான் இருக்கணும். வாழ்க்கை துணை சொல்கிறதான் கேட்கணும். அந்த வாழ்க்கை துணை சொல்கிறத தாண்டி ஒரு விஷயம் மாற்றி செஞ்சீங்கனாலும் பெரிய பிரச்சனையை கொண்டு போய் விட்டுரும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? வாழ்க்கை துணையை கண்டுக்க மாட்டோம். தொழில், உங்களுடைய கர்மா, உங்களுடைய வேலை என்ன, அதில் தான் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருப்போம். கணவன் மனைவி உறவு சீரோ ஆக போகுது இந்த பத்து வருஷம், இந்த ஒரு வருஷ காலம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி ஏழாம் இடத்துல சனி இருக்கிறாரு. ஆறு கூடிய ஐந்து கூடிய ஏழுல நல்ல விஷயம். அஞ்சு ஏழு தொடர்பு. ஆனால் ஆறு கூடிய ஏழு இருக்கிறதுனால கொஞ்சம் தொந்தரவுகள் உண்டு. ஈவன் அந்த ஏழாம் அதிபதி பத்துக்கு போகிறதும் அந்த அளவுக்கு சுமூகமாக இல்லை. கணவன் மனைவி உறவுல எவ்வளவு பெண் பண்ண முடியுமோ, எவ்வளவு விட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மற்றபடி அங்கே பாசிட்டிவ்னா நல்ல சமயப்பட்டு உண்டு, நல்ல பொருளாதார முன்னேற்றம் உண்டு, குழந்தைகளால் நல்ல மன மகிழ்ச்சி உண்டு, அதே போல் வாழ்க்கை துணையின் வழியில் வருமானம் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் பேரில் சொத்து பத்து வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இது எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்கிற ஒரு விஷயத்தை கூட உங்கள் வாழ்க்கை துணை கேட்காது. ரெண்டு பேர்த்துக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். நான் சொல்கிறது நீங்கள் கேட்பீங்க, நீ சொல்கிறத நான் கேட்பேன்னு சண்டை கட்டிக்கிடுவீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி எல்லாமே சுபம். மேலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நன்மையாக நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு போங்க. ரெண்டே ரெண்டு நெய் தீபம், கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கி வச்சு மகாலட்சுமி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த பத்தாம் இடத்து குரு உங்களை வேறு வேறொரு உயரத்துக்கு தூக்கிட்டு போய் விட்டுருவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மன நிம்மதியோட தெளிவாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் கன்னி ராசிக்கு வந்தாச்சு. வாழ்த்துக்கள். வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.